போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு நிறுத்தற்குறி அறிதல். நிறுத்தற்குறினா என்ன, அதை எங்கெல்லாம் பயன்படுத்தணும், என்னென்ன ரூல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நிறுத்தற்குறி அப்படின்னா அதாவது நம்ம நிறைய யூஸ் பண்ணுவோம். கார்புள்ளி, அரைப்புள்ளி, முக்காற்புள்ளி, முற்றுப்புள்ளி, வினாக்குறி, இது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணுவோம். எல்லாத்தையுமே சேர்த்து தான் நம்ம நிறுத்தற்குறின்னு சொல்கிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது கார்புள்ளி. கார்புள்ளியை எங்கே பயன்படுத்தணும் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டோட பார்த்துடலாம். கார்புள்ளி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்படி நம்ம போட்டுவிடுவோம். இதுதான் கார்புள்ளி. இந்த கார்புள்ளியை எங்கெங்கே பயன்படுத்தணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரூல்ஸை பாருங்கள். பொருட்களை தனியாக குறிப்பிடும் இடங்களில் வரும். கார்புள்ளி எங்கே வரும்னா பொருட்களை தனித்தனியாக குறிப்பிடும் இடங்களில் வரும். இப்போ நான் ஒரு வரி எழுதுகிறேன். அந்த வரியில் வந்து பல பொருட்களை பற்றி பேசுகிறேன். இப்போ உதாரணம் பாருங்கள். அறம், பொருள், இன்பம், வீடு என வாழ்க்கை பேறு 4 ஆகும். இந்த வரியில் அறத்தை பற்றியும் நான் பேசுகிறேன், பொருளை பற்றியும் பேசுகிறேன், இன்பத்தை பற்றியும் பேசுகிறேன், வீடு இதை பற்றியும் பேசுகிறேன். ஸோ தனித்தனியாக நான் குறிப்பிடும் பொழுது ஒவ்வொன்றுக்கும் அடுத்தது கார்புள்ளி வரும். இது வந்து ஃபஸ்ட்டு ரூல்ஸு, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டாவது ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா எச்சத்தொடர்களில் கார்புள்ளி வரும். எச்சத்தொடர் நீங்கள் படிச்சிருப்பீங்க, பெயரெச்சம், வினையெச்சம் அந்த மாதிரி படிச்சிருப்பீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு எச்சத்தொடர் வருதுன்னா அந்த எச்ச சொற்களுக்கு பின்னாடி கார்புள்ளி வரும். உதாரணம் பாருங்கள். நாம் எழுதும்போது பிழையற எழுத வேண்டும். எழுதும்போது என்பது வினையெச்ச தொடர். இது பார்த்திங்கன்னா வினையெச்சம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கார்புள்ளி நம்ம இட வேண்டும். இது ரெண்டாவது ரூல்ஸு. அடுத்து மூன்றாவது ரூல்ஸ் பாருங்கள். விழி சொற்களுக்கு பின் வரும். விழினா அழைத்தல், அதாவது நம்ம யாரையாவது அழைக்கிறோம், அப்படிப்பட்ட சொல் வந்ததுன்னா அதுக்கு பின்னாடி கால் புள்ளி வரும். உதாரணம் பாருங்கள். மகனே நான் சொல்வதை கேள். மகனே இது வந்து அழைத்தல். இந்த சொல்லுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா காற்புள்ளி வரும். அடுத்த ரூல்ஸ் பாருங்கள். எடுத்துக்காட்டுகளில் காற்புள்ளி வரும். எடுத்துக்காட்டாக எதையோ ஒன்று சொல்கிறோம் அப்படின்னா அங்கே கண்டிப்பாக காற்புள்ளி வரும். இனியன் நன்கு படித்தான், அதனால் அதனால் இங்கே ஒரு காற்புள்ளி போட்டாச்சு, தேர்ச்சி பெற்றான். இனியனை நம்ம எடுத்துக்காட்டாக சொல்கிறோம். அப்படி எடுத்துக்காட்டாக சொல்லும் பொழுது கண்டிப்பாக காற்புள்ளியை போட வேண்டும். அடுத்த ரூல்ஸு, ஐந்தாவது ரூல்ஸு, திருமுக விழியில் காற்புள்ளி வரும். திருமுக விழின்னா ஒரு கடிதம் எழுதுறீங்க, ஐயா அம்மையீர் அப்படி போடுறீங்க. அப்படி போடும் பொழுது அதற்கு அடுத்து ஒரு காற்புள்ளி போட வேண்டும். இங்கே பாருங்கள், ஐயா அம்மையீர் காற்புள்ளி போட்டாச்சு.
அடுத்த ரூல்ஸு, இணை மொழிகளில் காற்புள்ளி வரும். இணை மொழிகள்னா என்ன? அதாவது இணையான சொற்கள் வர்றது. சிறியவன் பெரியவன், செல்வன் ஏழை, இந்த ரெண்டுமே வேறு வேறு. அதாவது இது இணை சொற்கள். சிறியவன் அடுத்து பெரியவன், செல்வன் அடுத்து ஏழை. இந்த சொற்கள் தொடர்ந்து வரும்பொழுது இடையில் பார்த்தீங்கன்னா இணை மொழிகளில் காற்புள்ளி வரணும். அடுத்த ரூல்ஸு, மேற்கோள் குறிகளுக்கு முன் வரும். எங்கேயாவது ஒரு மேற்கோளை நம்ம பயன்படுத்துகிறோம்னா மேற்கோளுக்கு முன்னாடி காற்புள்ளி போடணும். இங்கே உதாரணம் பாருங்கள், திருவள்ளுவர் ஒரு காற்புள்ளி போட்டாச்சு. ஒழுக்கமுடைமை குடிமை என்றார். இங்கே பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டாக நம்ம சொல்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மேற்கோளை நம்ம இதை சொல்கிறோம். அதனால் மேற்கோளுக்கு முன்னாடி வர்ற சொல்லில் நம்ம காற்புள்ளியை போட வேண்டும். அடுத்தது ரூல்ஸை பாருங்கள், எட்டாவது ரூல்ஸு, ஆகவே ஆதலால் முதலிய சொற்களின் பின் காற்புள்ளி வரும். ஆகவே அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்தாலும் சரி, ஆதலால் அப்படிங்கிற வார்த்தை வந்தாலும் சரி, கண்டிப்பாக அங்கே காற்புள்ளி வரும். உதாரணம் பாருங்கள், ஒழுக்கம் விழுப்பம் தரும், ஆதலால் ஒழுக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். இங்கே பாருங்கள், காற்புள்ளி வந்துருச்சா? இந்த மாதிரி ஆகவே ஆதலால் போன்ற சொற்கள் வந்தால் கண்டிப்பாக காற்புள்ளி இட வேண்டும். அடுத்த ரூல்ஸை பாருங்கள், கடைசி ரூல்ஸு, முகவரியில் இறுதி வரி தவிர்த்த பிற இடங்களில் காற்புள்ளி வரும். இப்போ ஒரு முகவரி எழுதுறீங்க, ஒரு அட்ரஸ் எழுதுறீங்க, அந்த அட்ரஸில் இறுதி வரியில் மட்டும்தான் முற்றுப்புள்ளி வரும், மற்ற இடங்களில் கால்புள்ளி வரும். உதாரணம் பாருங்கள், தலைமை ஆசிரியர் ஒரு கால்புள்ளி, அரசு மேல்நிலைப்பள்ளி ஒரு காற்புள்ளி, காஞ்சிபுரம் முற்றுப்புள்ளி, இந்த மாதிரி வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காற்புள்ளி என்பது 9 இடங்களில் வரும். திரும்ப சொல்லட்டுங்களா? பொருட்களை தனித்தனியாக குறிப்பிடுறோம்னா ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் காற்புள்ளி வரும், எச்ச தொடர்களில் வரும், விழி சொற்களுக்கு பின் வரும், எடுத்துக்காட்டுகளில் வரும், திருமுக விழியில் வரும், இணை மொழிகளில் வரும், மேற்கோள் குறிக்கு முன்னாடி வரும், ஆகவே ஆதலால் முதலிய சொற்களுக்கு பின்னாடி வரும், முகவரியில் இறுதி வரி தவிர்த்த பிற வரிகளில் கண்டிப்பாக வரும். இந்த 9 இடங்களில் காற்புள்ளி வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அரைப்புள்ளி. அரைப்புள்ளியை நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. இப்படி ஒரு புள்ளி போட்டு இப்படி போட்டால் இதுதான் அரைப்புள்ளி. அரைப்புள்ளியை பொறுத்த வரைக்கும் இதுவும் நான்கே நான்கு இடத்துல மட்டும்தான் வரும். முதல் ரூல்ஸு, தொடர்நிலை தொடர்களில் வரும். தொடர்நிலை தொடர்னா ஒரு தொடர் இருக்குது, அது நிறைய தொடர்களாக பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டே இருக்குது. அப்படி வந்தால் அரைப்புள்ளி வரும். உதாரணம் பாருங்கள், வேலன் கடைக்கு சென்றான், பொருட்களை வாங்கினான், வீடு திரும்பினான். பார்த்தீங்கன்னா இது தொடர்நிலை தொடர்.
தொடர் நிறைய இருக்குது, 3 தொடர் இருக்குது, ஆனால் அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்குது. இப்படி தொடர்நிலை தொடர் வந்தால் கண்டிப்பாக அரைப்புள்ளி வரும். அடுத்து ரெண்டாவது ரூல்ஸ் பாருங்கள். ஒரு சொல்லுக்கு வேறுபட்ட பொருள் கூறும் இடங்களில் அரைப்புள்ளி வரும். ஒரு சொல் இருக்குது, அந்த சொல்லுக்கு நிறைய அர்த்தம் இருக்குன்னா ஒவ்வொரு அர்த்தத்தையும் குறிப்பிடும் பொழுது நம்ம அரைப்புள்ளியை பயன்படுத்த வேண்டும். இங்கே உதாரணம் பாருங்கள். சீர் அப்படிங்கிறது ஒரு சொல். இதுக்கு அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா ஒழுங்கு, சமம், அழகு, சீதனம், இப்படி பல அர்த்தம் இருக்குது. இந்த ஒவ்வொரு பொருளையும் சொல்லும் பொழுது நம்ம இடையில வந்து அரை புள்ளியை போட வேண்டும். நல்லா கவனிங்க, கார் புள்ளியை போட்டக்கூடாது, அரை புள்ளியை தான் போடணும். அடுத்து மூன்றாவது ரூல்ஸு, ஒரே எழுவாயில் பல தொடர்கள் தொடர்ந்து வருகின்ற இடங்களில் அரை புள்ளி வரும். பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எழுவாய் மட்டும்தான் இருக்கும், ஆனால் பல தொடர்கள் இருக்கும். இப்படி வந்தாலுமே கண்டிப்பாக அரை புள்ளி வரும். இப்போ உதாரணம் பாருங்கள். சிலப்பதிகாரம், செந்தமிழ் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், மூவேந்தரையும் பாடும் காப்பியம். இந்த 3 விஷயங்களையும் பண்ணக்கூடியது ஒன்றே ஒன்று தான், சிலப்பதிகாரம் தான். இது வந்து எழுவாய். அப்போ ஒரே ஒரு எழுவாய் தான் இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னா பல தொடர்கள் இருக்குது. இப்படி வந்தால் வரும் இடங்களில் நம்ம அரைப்புள்ளியை போட வேண்டும். இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். அடுத்து நாலாவது ரூல்ஸு, ஒரே எழுவாய்க்குரிய உடன்பாட்டு கருத்துக்களும் எதிர்மறை கருத்துக்களும் தொடர்ந்து வரும் இடத்தில் அரைப்புள்ளி வரும். ஒரே எழுவாய் தான் இருக்கும், ஆனால் அந்த ஒரே எழுவாயை வச்சு உடன்பாட்டு கருத்தும் வரும், எதிர்மறை கருத்து வரும். இப்படி வந்தாலும் கண்டிப்பாக அரைப்புள்ளி வரும். உதாரணம் பாருங்கள். இளமுருகு என்பானிடம் நிறைய அறிவு உண்டு, பொறுமை இல்லை. இங்கே பாருங்கள், அறிவு உண்டு என்பது உடன்பாட்டு கருத்து, பொறுமை இல்லை என்பது எதிர்மறையான கருத்து. ரெண்டு கருத்து வரும் பொழுது அரைப்புள்ளி கண்டிப்பாக வரும். இதுதான் ரூல்ஸு. அரைப்புள்ளியை பொறுத்த வரைக்கும் நாலே நாலு இடத்துல தாங்க வருது. தொடர்நிலை தொடரில் வருது, ஒரு சொல்லுக்கு வேறுபட்ட பொருளை நம்ம சொல்லும் பொழுது வருது, ஒரே எழுவாயை வச்சு பல தொடர் வந்தாலும் வருது, ஒரே எழுவாயில் உடன்பாட்டு கருத்தும் எதிர்மறை கருத்தும் வந்தாலும் வருது. நாலே நாலு இடங்களில் மட்டும்தான் அரைப்புள்ளியை பயன்படுத்துவோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது முக்கார் புள்ளி. முக்கார் புள்ளினா அதாவது முற்றுப்புள்ளி, மேலே ஒன்று இங்கே ஒன்று வச்ச மாதிரி இருக்கும். இதுதான் முக்கார் புள்ளி. இந்த முக்கார் புள்ளியை பொறுத்த வரைக்கும் 4 இடத்துல தான் வரும். ஃபஸ்ட்டு ரூல்ஸு, சிறு தலைப்பில் வரும். சின்ன தலைப்பை நம்ம எழுதுறோம்னா வரும். இப்போ நீங்கள் ஒரு கட்டுரை எழுதுறீங்க, அதை சிறு சிறு தலைப்பாக பிரித்து பிரித்து கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு தலைப்பிலையும் முக்காறு புள்ளியை போடணும். இப்போ நான் எழுதுகிறேன், சார்பெழுத்து என்றால் என்னன்னு எழுதுகிறேன். அப்போ ஒரு துணை தலைப்பு, சிறு தலைப்பு எழுதிட்டு நான் முக்கார் புள்ளியை இங்கே போட்டுட்டு சார்பெழுத்து என்பது இந்த வகையை சார்ந்தது, இப்படி வரும் அப்படின்னு எழுதுகிறேன். இந்த மாதிரி சிறு தலைப்பை நம்ம உருவாக்குறோம்னா அங்கே கண்டிப்பாக முக்கார் புள்ளி தான் வர வேண்டும், அரை புள்ளியை போட்டுறக்கூடாது.
அடுத்து ரெண்டாவது ரூல்ஸு, நூல் பகுதி மற்றும் எண்ணில் வரும். ஒரு நூலில் இருக்கிற பகுதியை பற்றி சொல்கிறோம் அல்லது அந்த நூலில் இருக்கிற ஒரு பாட்டுடைய எண்ணை பற்றி சொல்கிறோம்னா கண்டிப்பாக முக்காற்புள்ளி வரும். இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா 10 பாட்டில் ரெண்டாவது தொகுதியில் 246வது பாட்டு, இந்த மாதிரி குறிப்பிடும் பொழுது அங்கே நாம் முக்காற்புள்ளியை பயன்படுத்துவோம். அப்போ நூலுடைய பகுதி எண்ணை குறிக்கும் பொழுது முக்காற்புள்ளி வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா பெருங்கூற்று தொடர்களில் முக்காற்புள்ளி வரும். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய நூல்களை கூட்டாக சொல்கிறோம் அல்லது நிறைய விஷயங்களை கூட்டாக சொல்கிறோம்னா அதை விரித்து சொல்ல வரும்பொழுது கண்டிப்பாக அங்கே முக்காற்புள்ளி வரும். இங்கே பாருங்கள் உதாரணம், 8 தொகை என்பன வருமாறு. இங்கே வந்து நான் முக்காற்புள்ளியை போட்டுட்டு நான் கீழே எழுதுவேன், 8 தொகை நூல்கள்னால் என்னென்ன அப்படின்னு வரிசைப்படுத்தி சொல்லுவேன். இப்படி எழுதும் பொழுதும் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலாவது ரூல்ஸு, ஒருவர் கூற்றை விளக்கும் இடத்தில் வரும். ஒருவருடைய கூற்று அல்லது ஒன்றை வந்து விளக்கி சொல்கிறாங்கன்னா அங்கே கண்டிப்பாக முக்காற்புள்ளி தான் வரும். இங்கே பாருங்கள், முப்பால் என்பன வருமாறு. இங்கே வந்து முக்காற்புள்ளியை போட்டுட்டு அறம், பொருள், இன்பம். இப்படி ஒருவருடைய கூற்றை விளக்கி சொல்லுதல் அல்லது ஒரு விஷயத்தை பற்றி கொஞ்சம் விளக்கி சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக முக்காற்புள்ளியை பயன்படுத்தணும். அப்போ பார்த்தீங்கன்னா 4 இடத்துல வருது. சிறு தலைப்பில் வருது, நூலுடைய பகுதி எண்ணில் வருது, பெருங்கூட்டு தொடர்களில் வருது, ஒருவர் கூற்றை விளக்கும் இடத்துல வருது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது முற்றுப்புள்ளி. முற்றுப்புள்ளியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இருந்தாலும் ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து 5 இடத்துல தான் வரும். எங்கே வரும்னு பார்த்துடலாம். ஒரு தொடருடைய இறுதியில் வரும். இது ஃபஸ்ட் ரூல்ஸு. ஒரு தொடரின் இறுதியில் வரும். ஒரு வரி எழுதினாலும் சரி, ஒரு பத்தி எழுதினாலும் சரி, முடிவில் நம்ம முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இங்கே பாருங்கள் உதாரணம், தினமும் படிக்க வேண்டும் என்பது ஒரு சிறு வரி. இந்த வரி முடியும் பொழுது நம்ம கண்டிப்பாக முற்றுப்புள்ளி வைக்கணும். அடுத்த ரூல்ஸ் பாருங்கள், முகவரியில் இறுதியில் வரும். ஒரு முகவரி எழுதுகிறோம், ஒரு அட்ரஸை எழுதும் பொழுது கடைசி வரியில் முற்றுப்புள்ளி வர வேண்டும். உதாரணம் பாருங்கள், தலைமையாசிரியர், அரசு மேல்நிலைப்பள்ளி, காஞ்சிபுரம், முற்றுப்புள்ளி வச்சாச்சு. அடுத்து மூன்றாவது ரூல்ஸு, சொற்குறுக்கத்தில் வரும். சொற்குறுக்கம் அப்படின்னா அதாவது ஒரு சொல்லை நீங்கள் குறுக்கி சொல்கிறீங்க அப்படின்னா அங்கே பயன்படுத்தணும். இப்போ உதாரணம் பாருங்கள், தொல் போட்டு ஒரு முற்றுப்புள்ளி, சொல் போட்டு ஒரு முற்றுப்புள்ளி, 58 போட்டிருக்காங்க. இதுக்கு அர்த்தம் தொல்காப்பியத்தில் சொல்லதிகாரத்தில் 58வது பாட்டு. அப்போ தொல்காப்பியம் என்பதை தொல்லுன்னு சொல்கிறாங்க, சொல்லதிகாரம் என்பதை சொல்லுன்னு சொல்கிறாங்க. இப்படி சொல்ல குறுக்கி சொல்லும் பொழுது கண்டிப்பாக முற்றுப்புள்ளியை போட வேண்டும். அடுத்து நாலாவது ரூல்ஸு, நாளின் இறுதியில் வரும்.
ஒரு நாள் எழுதுறீங்க, ஒரு தேதியை எழுதுறீங்கன்னா கண்டிப்பாக எழுதி முடிச்சுட்டு அங்கே முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இங்கே உதாரணம் பாருங்கள், 23/7/2025ன்னு எழுதுறீங்க, அங்கே வந்து ஒரு முற்றுப்புள்ளியை நீங்கள் வச்சாகணும். அடுத்து ஐந்தாவது ரூல்ஸு, பெயர் தலைப்பெழுத்தின் பின் வரும். நீங்கள் தலைப்பெழுத்து போடுறீங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். உதாரணம் ஆ முருகன், ஆ போட்டு ஒரு புள்ளி வச்சு முருகன். இவ்வளோதாங்க. அதாவது முற்றுப்புள்ளியை பொறுத்த வரைக்கும் 5 இடத்துல தான் வரும். தொடருடைய இறுதி, முகவரியின் இறுதி, சொல் குறுக்கத்தில் வரும், நாளின் இறுதியில் வரும், பெயரின் தலைப்பெழுத்துக்கு பின்னாடி வரும். அடுத்தது வினாக்குறி. வினாக்குறினா கேள்விக்குறி. இங்கே பாருங்களேன், இதை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான் வரும். ஒரு வினா தொடர் முற்று தொடராக இருப்பின் இறுதியில் வரும். ஒரு தொடர் வந்து வினா தொடர் தான், அது முற்று தொடர், அதாவது முடிந்த தொடராக இருக்கணும், முடியாத தொடராக இருக்கக்கூடாது. ஒரு வினா தொடர் முடிஞ்சதாக இருந்தால் கண்டிப்பாக இறுதியில் வினாக்குறி வரணும். அது என்ன? இங்கே உதாரணம் பாருங்கள், அது என்ன என்பது ஒரு வினா தொடர், முடிவில் வந்து பார்த்திங்கன்னா வினாக்குறி போட்டிருக்காங்க. அடுத்த ரூல்ஸை பாருங்கள். ஒரு வினா தொடர் நேர்கூற்று தொடராக இருப்பின் இறுதியில் வரும். இது வந்து வினா தொடர் தான், ஆனால் நேர்கூற்று தொடராக இருந்தால் அந்த சொற்களுக்கு பின்னாடி வினாக்குறி வரும். இங்கே உதாரணம் பாருங்கள், நீ வருகிறாயா என்பது நேர்கூற்று தொடர், இங்கே வந்து கண்டிப்பாக வினாக்குறி போட வேண்டும். என்று கேட்டான், இது வந்து பார்த்திங்கன்னா நேர்கூற்று தொடர், இதில் கண்டிப்பாக வினாக்குறி வரும். ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான் வரும். அதாவது ஒரு வினா தொடருடைய முடிவில் வரும். இன்னொன்று நேர்கூற்று வந்து அதில் வினாச்சொல் வருதுன்னா கண்டிப்பாக அதுலேயும் இடம்பெற வேண்டும். அடுத்தது வியப்புக்குறி. வியப்புக்குறினா ஆச்சரியப்படுறதுங்க. இந்த வியப்புக்குறியை பொறுத்த வரைக்கும் எங்கெங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா 6 இடங்களில் வரும். நம்ம என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ரூல்ஸு, வியப்பு சொல்லுக்கு பின்பு வரும். நம்ம ஒரு விஷயத்தை பார்த்து வியந்து சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இறுதியில் வியப்புக்குறியை பயன்படுத்தணும். எவ்வளவு உயரமானது, ஆச்சரியப்படுறோம் இல்லையா? அப்போ இறுதியில் வியப்புக்குறியை நம்ம போட வேண்டும். அடுத்த ரூல்ஸு, அவலச்சொல்லுக்கு பின்பு வரும். அவலச்சொல், அவலம் அப்படின்னா அதாவது இழிவு. ஒரு விஷயம் வந்து இழிவாக இருக்குன்னா நம்ம அதை சொல்கிறோம்னா கண்டிப்பாக வியப்புக்குறி போடணும். என்ன கொடுமை, என்ன கொடுமைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ அங்கேயும் ஒரு வியப்புக்குறி போடணும். அடுத்த ரூல்ஸு, வரவேற்றல் சொல்லுக்கு பின்பு வரும்.
அதாவது ஒருத்தங்களை வரவேற்கிறோம், அந்த சொல்லுக்கு பின்னாடியும் வியப்புக்குறி வரும். வருக வருக இப்படி நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அங்கே பாருங்கள், ஒவ்வொரு சொல்லுக்கு பின்னாடியும் வியப்புக்குறி வர வேண்டும். அடுத்து நாலாவது ரூல்ஸு, வைதல் சொல்லுக்கு பின்பு வரும். வைதல் அப்படின்னா திட்டுதல். யாரையாவது நம்ம திட்டுறோம்னா திட்டும் பொழுதும் வியப்புக்குறியை பயன்படுத்தணும். ஒளிக ஒளிகன்னு சொல்கிறோம், இங்கே பாருங்கள், இங்கேயும் வந்து வியப்புக்குறியை பயன்படுத்தணும். ஐந்தாவது ரூல்ஸு, நேர்கூற்று வியப்பு தொடருக்கு இறுதியில் வரும். ஒரு கூற்று நேர்கூற்றாக இருக்குது, அது வியப்பு தொடராக இருக்குன்னா இறுதியில் வியப்புக்குறி வரும். என்னே தமிழின் பெருமை என்றார் கவிஞர். இது பார்த்தீங்கன்னா நேர்கூற்று. நேர்கூற்று இது வந்து வியப்பு தொடர். அப்போ இதில் வியந்து பேசுகிற இடத்துல கண்டிப்பாக வியப்புக்குறி வரணும். அடுத்த ரூல்ஸு, அடுக்கு சொற்களின் பின் வரும். அடுக்கு சொற்களை நீங்கள் சொல்கிறீங்கன்னா கண்டிப்பாக வியப்புக்குறி வரும். வா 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 வான்னு சொல்லிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு எழுத்துக்கு பின்னாடியும் வியப்புக்குறியை நம்ம போடணும். இதுதான் ரூல்ஸு. அப்போ வியப்புக்குறியை பொறுத்த வரைக்கும் 6 இடங்களில் வருது. வியப்பு சொல்லுக்கு பின்னாடி வருது, அவல சொல்லுக்கு பின்னாடி வருது, வரவேற்றல் சொல்லுக்கு பின்னாடியும் வரும், வைதல் சொல்லுக்கு பின்னாடியும் வரும், நேர்கூற்று வியப்பு தொடர்லையும் வரும், அடுக்குச் சொற்களுக்கு பின்னாடியும் வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது விழிக்குறி. விழிக்குறி வியப்புக்குறி ரெண்டுமே ஒரே அடையாளம்தான். நல்லா கவனிங்க, வியப்புக்குறிக்கும் ஒரே சிம்பிள் தான், விழிக்குறிக்கும் ஒரே சிம்பிள் தான். விழின்னா அழைத்தல்ங்க, அழைக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்துறது. இதை பொறுத்த வரைக்கும் 2 இடத்துல வரும். அண்மையில் இருப்பவரை அழைப்பதற்கு வரும். இப்போ பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார், அவரை அழைப்பதற்காக நம்ம விழிக்குறியை பயன்படுத்தணும். அவை ஈர், தலைவரே, இப்படி நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்கள நம்ம கூப்பிட்றோம். கூப்பிடும் பொழுது நம்ம கண்டிப்பாக விழிக்குறியை பயன்படுத்தணும், பக்கத்தில் இருக்கிறவங்கள கூப்பிட்றதுக்காக. அதே மாதிரி தொலைவில் இருப்பவரை அழைப்பதற்கும் வரும். தூரத்தில் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்கள அழைப்பதற்கும் விழிக்குறி பயன்படும். அவை தலைவீர், இப்படி தூரத்தில் இருக்கிறவங்கள கூப்பிட்றதுக்கும் பக்கத்தில் இருக்கிறவங்கள கூப்பிட்றதுக்கும் பொதுவாக கூப்பிடுறதுக்காகத்தான் விழிக்குறி பயன்படுத்தப்படும். 2 இடங்களில் மட்டும்தான் வரும். அடுத்தது ஒற்றை மேற்கோள் குறி. இது வந்து ஒற்றை மேற்கோள் குறி, அதாவது இப்படி நம்ம போடுவோம். இதை பொறுத்த வரைக்கும் 3 இடங்களில் மட்டும்தான் வரும். ஓர் எழுத்து, ஓர் சொல், ஓர் சொற்றொடர் தன்னையே குறிக்கும் இடங்களில் ஒற்றை மேற்கோள் குறி வரும். அதாவது ஒரு எழுத்தாக இருக்கலாம், ஒரு சொல்லாக இருக்கலாம், ஒரு தொடராக இருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம். அது அதையவே குறிக்குதுன்னா கண்டிப்பாக ஒற்றை மேற்கோள் குறியை நம்ம போடணும். உதாரணம் பாருங்கள், ஏ என ஏளனம் செய்தான். ஏளனம் செஞ்சவனும் அவன்தான், அவனை தான் சொல்லுது இது. அப்போ அவனையே சொல்லும் பொழுது அந்த சொற்களுக்கு நம்ம ஒற்றை மேற்கோள் குறி போட வேண்டும்.
அடுத்தது பாருங்கள், நூறு பெயர் கட்டுரை பெயர் வரும் இடங்களில் ஒற்றை மேற்கோள் குறி போட வேண்டும். ஒரு நூலோட பெயர் வருது, ஒரு கட்டுரையுடைய பெயர் வருது. அப்படி நம்ம எழுதும் பொழுது கண்டிப்பாக ஒற்றை மேற்கோள் குறி போட வேண்டும். இப்போ உதாரணம் பாருங்கள், பேரறிஞர் அண்ணா செவ்வாழை என்னும் சிறுகதை எழுதினார். செவ்வாழை என்பது ஒரு சிறுகதை நூல். ஒரு நூலை குறிக்கும் பொழுது கண்டிப்பாக ஒற்றை மேற்கோள் குறியை நம்ம போடணும். அடுத்த ரூல்ஸை பாருங்கள், பிறர் கூற்று பகுதிகள் வரும் இடங்களில் ஒற்றை மேற்கோள் குறி வரும். பிறர் கூறியதை நம்ம அப்படியே சொல்கிறோம்னா கண்டிப்பாக ஒற்றை மேற்கோள் குறியை பயன்படுத்தணும். செவிச்செல்வம் சிறந்த செல்வம் என்பர். சொன்னது யாரோ அவங்கள தான் நம்ம சொல்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பிறர் கூற்று. இந்த பிறர் கூற்று வந்தால் கண்டிப்பாக ஒற்றை மேற்கோள் குறி தான் வரும். அப்போ ஒற்றை மேற்கோள் குறியை பொறுத்த வரைக்கும் 3 இடங்களில் தான் வரும். தன்னையே குறித்தால் அங்கே வரும், நூல் பெயர் கட்டுரை பெயரில் வரும், பிறர் கூற்று பகுதியில் வரும். அடுத்தது இரட்டை மேற்கோள் குறி. இரட்டை மேற்கோள் குறியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரெண்டே ரெண்டு இடங்களில் மட்டும்தான் வரும். ஃபஸ்ட்டு ரூல்ஸு, நேர்கூற்று பகுதிகள் வரும் இடங்களில் இரட்டை மேற்கோள் குறி வரும். நல்லா கவனிங்க. அதாவது நேர்கூற்றாக இருந்தால் இரட்டை மேற்கோள் குறி, பிறர் கூற்றாக இருந்தால் ஒற்றை மேற்கோள் குறி. ரைட்டுங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் படிக்கிறேன் என்றான், இது நேர்கூற்று பகுதி. அப்போ இங்கே இரட்டை மேற்கோள் குறி வருது. அடுத்த ரூல்ஸை பாருங்கள், மேற்கோள் வரும் இடங்களில் வரும். எதையாவது ஒன்றை நம்ம மேற்கோளாக காட்டுறோம்னா கண்டிப்பாக இரட்டை மேற்கோள் குறியை போடணும். உதாரணம் பாருங்கள், ஒழுக்கமுடைமை குடிமை என்றார். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேற்கோளாக சொல்கிறாங்க, அதனால் இரட்டை மேற்கோள் குறி போடுறோம். சரிங்களா? இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் வரும். இவ்வளோ தாங்க இருக்குது. இதுதான் நிறுத்தற்குறி அறிதல். இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க நண்பர்களே. ஏன்னா நீங்கள் எதிர்காலத்தில் தேர்வு எழுதி பாஸ் ஆகி அரசு அலுவலகத்துக்கு போகிறீங்கன்னா அங்கே நிறைய கோப்புகளை கையாள வேண்டியிருக்கும். நீங்கள் தவறில்லாமல் ஒவ்வொரு கடிதங்களையும் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த நிறுத்தற்குறி என்பது நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கும் தேவையானது தான்.